Double Piping ப்ளவுஸில் எப்படி நீட்டாக பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். என் பேர் ரமேஷ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்னோவேஷன் யூடியூப் சேனல். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா கீழே இருக்கிற red colour subscribe button, bell icon எல்லாம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பைப்பிங்க்கு கிளாத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அவுட் சைடில் வர்ற பைப்பிங்கை வந்து மேலே வச்சுக்கோங்க. ப்ளவுஸுக்கும் வெளியே உள்ள பைப்பிங்க்கும் நடுவில் வர்ற கிளாத்தை வந்து இந்த மாதிரி கீழே வச்சுக்கோங்க. மேலே பைப்பிங் நூலை வந்து ஒரு கிளாத்தில் கவர் பண்ணிவிட்டு இன்னொரு கிளாத்தை சும்மா அப்படியே அடியில் வச்சுக்கோங்க. நான் அதை வைக்கிறேன் பாருங்கள், இது மாதிரி வச்சுக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிட்டு ரெண்டு கிளாத்தையும் லைட்டாக இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு மேலே வர்ற நூலில் வந்து எந்த லூஸும் இல்லாமல் கரெக்டாக டைட்டாக அடிச்சுக்கோங்க. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி பைப்பிங் வந்து உங்களுக்கு ரொம்ப நீட்டாக வரும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்பப்போ நான் டிப்ஸ் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எந்த இடத்துலையுமே லூஸ் உழுகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ரெண்டாவது வந்து அதில் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் போட முடியாது. அதனால் அந்த மொதல் ஸ்டிச்லேயே கரெக்டாக ஒட்டி வர்ற மாதிரி கீழே உள்ள துணியும் வளைஞ்சு வளைஞ்சு வராமல் ஒரே ஈவனாக வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா தான் மடக்கி வரும்போது தையலும் தெரியாது, உங்களுக்கு பைப்பிங்கும் ஃபினிஷிங் நீட்டாக வரும். சிலவங்க தனித்தனியாக பைப்பிங் அடித்து ஒன்று மேலே ஒன்று வச்சு தைப்பாங்க, அது தனித்தனியாக இருக்கும். இது வந்து ரொம்ப நீட்டாக வரும், ஸ்டிச்சும் தெரியாது உங்களுக்கு. வெளியே பைப்பிங்கில் அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக அடிச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அடுத்து அப்படியே அதை திருப்பி வச்சுட்டு இந்த ரெண்டு கிளாத்து கூடால இன்னொரு த்ரெட்டை வந்து வச்சுக்கணும். இன்னொரு த்ரெட்டை எடுத்துக்கிட்டு அந்த கிளாத்துக்குள்ளே நம்ம வச்சுட்டு அப்படியே கவர் பண்ணி ரெண்டு கிளாத்தையும் இழுத்துக்கோங்க. எங்கேயுமே லூஸ் வராத அளவுக்கு இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பைப்பிங்க்கு எப்படி நம்ம லூஸ் இல்லாமல் அடித்தோமோ அதே மாதிரி இந்த சைடும் இந்த ஸ்டிச்சை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பைப்பிங் வந்து ஃபினிஷிங்காகவும் ரொம்ப நீட்டாகவும் வரும். இது மாதிரி double Piping, ட்ரிபிள் பைப்பிங் எல்லாம் வைக்கலாம். சுடிதார் போட் நெக்குக்கெல்லாம் 5 பைப்பிங் 6 பைப்பிங் கூட நம்ம வைக்கலாம். அது நீட்டாக வரும் இன்னுமே.
இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. பைப்பிங் மட்டும் பாருங்கள், எந்த இடத்துலையுமே லூஸ் உழுகாமல் நீட்டாக வந்திருக்கு. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி ஃபுல் கிளாத்தில் இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அடித்து முடித்ததுக்கப்புறம் த்ரெட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து 1/4 இன்ச்சு கேப்பில் கரெக்டாக நம்ம அந்த அளவு தான் ஸ்டிச் போட போகிறோம். அதனால் 1/4 இன்ச்சு கேப்பில் வந்து அப்படியே இந்த பைப்பிங்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்லீவில் வைக்கும்போது மட்டும் எப்போவுமே லைனிங் வந்து கீழே வச்சுட்டு பைப்பிங் ரெண்டும் மேலே தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம சிங்கிள் பைப்பிங் வைக்கும்போது எப்படி வேணாலும் வைக்கலாம். டபுள் வைக்கும்போது double Piping வெளியே தெரிகிற மாதிரி வைக்கணும். மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா திரும்பிடும். அதனால் அந்த பைப்பிங்கோட ரைட் சைடு வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ப்ளவுஸ் துணியில் வச்சு தைக்கும்போது அந்த பைப்பிங் வந்து வெளியே வரும், இல்லைன்னா உள்ளே திரும்பிடும். அதனால் அதை கவனமாக வச்சு தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு தையலை போட்டுட்டு, இது வந்து சாரி கிளாத்தில் உள்ள ப்ளவுஸு, அந்த கிளாத்துக்கே எவ்வளோ தூரத்துக்கு ஃபினிஷிங் வருதுன்னு பார்த்துக்கோங்க. இதே இது சில்க் சாரி எல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப நீட்டாகவே வரும். நெக் தைக்கும்போது நெக்கில் சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீழே வந்து கிளாத்தை வச்சுட்டு நான் அப்படியே இந்த பைப்பிங்கை வந்து பைப்பிங்கில் இருக்கிற பீஸை மட்டும் லேசாக இழுத்துக்கோங்க. ப்ளவுஸ் பீஸை வந்து இழுக்காதீங்க. இழுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வராமல் போயிடும். ஏன்னா ஏற்கனவே இது சாரி கிளாத்து, லேசாக இழுத்தா கூட ரொம்ப இழுத்துரும். அதனால் அந்த மாதிரி இழுக்காமல் நீட்டாக அந்த மாதிரி அடித்து பழகுங்க. இந்த மாதிரி ரெண்டு பைப்பிங் வெளியே இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா மட்டும்தான் நமக்கு கரெக்டாக கிளாத்தில் வரும். இங்கிட்டு திருப்பி வச்சு ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம கிளாத்துக்கும் பைப்பிங்கில் இருக்கிற ஸ்டிச்சுக்கும் கேப் இல்லாமல் நீட்டாக வரும். அதனால் இந்த பக்கம் திருப்பி வச்சு ஒரு ஸ்டிச்சு எப்போவுமே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு நான் திருப்பி காமிக்கிறேன், எவ்வளோ தூரத்துக்கு ஒட்டி வந்திருக்குன்னு பாருங்கள். பைப்பிங்க்கும் கிளாத்துக்கும் கேப்பே இல்லாமல் ஸ்டிச்சே தெரியாது, அந்த மாதிரி நீட்டாக வந்துடும்.
இப்போ ப்ளவுஸில் தைக்கும்போது பைப்பிங்கை திருப்பி வச்சுட்டு அப்படியே அந்த 1/4 இன்ச்சு கேப்பில் கரெக்டாக அப்படியே தைச்சிட்டே வாங்க. ப்ளவுஸை இழுக்காதீங்க, பைப்பிங்கை மட்டும் லைட்டாக இழுத்துக்கோங்க. ப்ளவுஸ் இழுத்துட்டிங்கன்னா நெக்கு பெருசாயிரும். அதனால் பைப்பிங்கை மட்டும் லைட்டாக இழுத்துக்கோங்க. ஒன்ஸ் நம்ம இழுத்து தைச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது நம்ம கழுத்து பீஸெல்லாம் தைக்கும்போது ப்ளவுஸை இழுத்தா கூடி இழுவ வராது. ஏன்னா நம்ம பைப்பிங் ஏற்கனவே வச்சு டைட்டாக தைச்சிட்றோம். அதனால் பைப்பிங் தைக்கும்போது கொஞ்சம் கவனமாக ப்ளவுஸை இழுக்காமல் தைச்சிருங்க. கொஞ்சம் இழுத்துட்டிங்கன்னா கூட ஷோல்டர் ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடும், நெக்கும் பெருசாயிரும். இந்த ப்ரெஷர் போட் வேணும்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு இதாக சேர்ந்து தான் வரும். 500 ருபீஸ் என்னமோ போடுறாங்க அமேசானில். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். கரெக்டாக அந்த 1/4 இன்ச்சு கேப்லேயே தைச்சிட்டு வாங்க. இந்த 1/4 இன்ச்சு கேப்பில் தைச்சி முடித்தோன்னா ரவுண்டில் மட்டும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ரவுண்டை கட் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸ் தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து, இல்லை கிராஸ் பீஸை தைச்சிட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கில் கீழேயும் பைப்பிங் வச்சுக்கலாம். இது தேவைப்படுறவங்க வச்சுக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து பேக்லேயும் கையிலையும் நெக்லேயும் இந்த double Piping வைக்கிறேன். பேக்கில் தைக்கும்போது ரெண்டு துணியுமே இழுக்காதீங்க, கரெக்டாக அப்படியே வச்சு தைங்க. ஏன்னா பேக்கில் சுருக்கு அடிச்சிடக்கூடாது. நெக்கு மட்டும்தான் நமக்கு வந்து சிறுசாக வரணும். பேக்கில் இழுத்திங்கன்னா ஒரு மாதிரி பபுள்ஸ் விழுகிற மாதிரி ஆயிரும். கீழே பீஸ் வச்சுட்டு அப்படியே பைப்பிங் மேலே வச்சு நம்ம ஒரு தையல் போட்டுருவோம். அப்போ தான் நல்லா டைட்டாக வரும். இப்போ தைக்கும்போது கொஞ்சம் நீங்கள் பைப்பிங் வச்சுருக்க பீஸை வந்து கொஞ்சம் இழுத்து தைங்க, கீழே சுருக்கு வந்துடக்கூடாது. அதை இழுத்துட்டு அந்த கீழே உள்ள பேக் பீஸில் கரெக்டாக அப்படியே ஸ்டிச் போட்டே வந்துடுங்க. நான் வந்து இதில் ஹெம்மிங் டேப் போட்டு ஒட்டிடுவேன். அப்போ தான் ஸ்டிச் இல்லாமல் கீழே வந்து நீட்டாக ஃபினிஷிங் வரும். நீங்கள் ஹெம்மிங் போடுறதா ஹெம்மிங் போட்டுக்கோங்க.
ஹெம்மிங் டேப் வந்து வேணும்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். அது எப்படி வெட்டுறதுங்கிற வீடியோவும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் கிராஸ் பீஸை வந்து கீழே வச்சுருக்கேன். ப்ளவுஸ் பீஸை அப்படியே மேலே வச்சு பைப்பிங்கை மட்டும் லைட்டாக இழுத்துட்டு தைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம ஏற்கனவே பைப்பிங் இழுத்து தைச்சிட்டனால நெக் பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் தைரியமாக இழுத்து தைக்கலாம். கிராஸ் பீஸை மட்டும் அந்த ஜாயிண்ட் வர இடத்துல நல்லா வகுந்து விட்டுக்கோங்க. வகுந்து விட்டுட்டு நீட்டாக அந்த கால் இன்ச்லேயே கரெக்டாக தைச்சிட்டே வாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் double Piping அடித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப நீட்டாக வரும். இந்த ரவுண்டு வர இடத்துலலாம் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு கரெக்டாக இது ஹெம்மிங் அளவுக்கு மடக்கி அப்படியே இந்த லைனிங் கிளாத் மேலேயே ஸ்டிச் போடுங்க. இவனை நல்லா இழுத்து பிடிச்சிட்டு அதை மடக்கிக்கோங்க. அப்போ தான் நீட்டாக வரும். கீழே வந்து ப்ளவுஸில் வந்து பிடிச்சிடாமல் கொஞ்சம் நல்லா பேக்கில் கையை கொடுத்து இழுத்து தைச்சிட்டு வாங்க. நெக்கு பெருசாயிருன்ற பயம் வேணாம். ஏற்கனவே நம்ம பைப்பிங் இழுத்து தைச்சிருக்கனால எக்காரணத்தை கொண்டு நெக்கு பெருசாகாது. இந்த மாதிரி டைட்டாக நல்லா கிளாத்தை இழுத்து வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் போட்டே வாங்க. ரவுண்டில் வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டில் மட்டும் வெட்டிக்கோங்க போதும். ஸ்ட்ரைட் பீஸில் தேவையில்லை. நல்லா இழுத்து வச்சு ஸ்டிச் போட்டுருங்க. அவ்வளோதான், ஸ்டிச் போட்டாச்சு. அடுத்து நம்ம திருப்பி வச்சு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை ஃபுல்லாக நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த பீஸை மட்டும் அப்படியே கட் பண்ணிடுங்க.
கட் பண்ணிவிட்டு நான் இதை வந்து ஹெம்மிங் டேப் போட்டு ஒட்டிடுறேன். ஒட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீட்டாக வந்துடும். எப்போவுமே இந்த மாதிரி double Piping வைக்கும்போது ஹெம்மிங் நெக்கு எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் ஹூக் பட்டி வைக்கணும். ஹூக் பட்டியை முன்னாடியே வச்சிங்க அப்படின்னா அந்த நெக்கோட ஃபினிஷிங் வந்து நீட்டாக வராது. இப்போ நான் ஹூக் பட்டியை ரெண்டாவது வச்சுட்டு அந்த இதை காமிக்கிறேன் எப்படி நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதை நான் ஹெம்மிங் டேப் போட்டு தான் ஒட்டியிருக்கேன். பேக்கில் கழுத்துக்குமே ஹெம்மிங் டேப் போட்டு தான் ஒட்டியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஹெம்மிங் டேப் இல்லாதவங்க ஹெம்மிங் பண்ணிக்கோங்க. சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக ஹெம்மிங் பண்ணிடுங்க. பைப்பிங் பார்த்தீங்கன்னா பேக் சைடு கூடி ரொம்ப நீட்டாக வந்திருக்கும். அடுத்து நம்ம எல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு மேலேயும் கீழேயும் ஹூக் பட்டியை கவர் பண்ணி அடிக்கணும். அப்படி அடித்தோம்னா இந்த டபுள் பைப்பிங்னாலும் சரி சிங்கிள் பைப்பிங்காக இருந்தாலும் சரி நெக்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹூக் பட்டி தைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக வரும். நான் ஹூக் பட்டிக்கு எப்போவுமே டபுள் பீஸ் தான் கொடுப்பேன். டபுள் பீஸ் கொடுத்து நம்ம தைக்கும்போது ஹூக்கு நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வைக்கிற மாதிரி இருக்கும். சிங்கிள் பீஸ் வைக்காதீங்க. ஜாயின் போட்டுனாலும் டபுளாக வைங்க. டபுளாக வச்சிங்கன்னா தான் ஹூக் தைக்கும்போது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இந்த மாதிரி மேலே ஒரு ஸ்டிச் போட்டுட்டு நீட்டாக ரெண்டு சைடும் அப்படியே கவர் பண்ணிவிட்டு அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரொம்ப நீட்டாக வரும். மேற்கொண்டு ப்ளவுஸ் தைக்கிறதுல எதை இழுக்கணும் எதை இழுக்கக்கூடாதுன்றதில் ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் ஒன்று போட்டிருப்பேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறையா டிப்ஸோடு நிறையா வீடியோ வரணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லரிங் தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு அடிக்கடி வீடியோ போடுறதுக்கோ புது புது டிப்ஸ் சொல்கிறதுக்கோ எனக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நீட்டாக ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஐ பட்டி தைக்கும்போது எப்போவுமே நார்மலாக வரும்போது ஏற்றி இறக்கி வந்துச்சுன்னா நீங்கள் நெக் சைடு கட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. ஆனால் அந்த மாதிரி வெட்டக்கூடாது. வெட்டும் போது என்ன ஆகும்னா நெக்கோட சேஃப் வந்து மாறிடும். ரவுண்டு வந்து நீங்களே யோசிச்சு பாருங்கள், ரவுண்டு வந்து ரவுண்டாக இருக்கிற வரைக்கும் தான் ரவுண்டு. அதை கீழே வெட்டினீங்க அப்படின்னா சேஞ்சஸ் ஆயிரும். அந்த சேஞ்சஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் பெல்ட் வரைக்கும் தச்சுட்டு நிப்பாட்டிட்டு ரெண்டு பட்டியும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு லேசாக ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் தான் வித்தியாசம் வரும். அந்த இடத்துல வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மொதல் ஸ்டிச்லேயே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெட்டுற வேலை வராது. அதனால் எப்போவுமே இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஒரு ஸ்டிச்சு போடும்போதே நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ நான் தச்சு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள், ரெண்டுமே கிளியராக இருக்கும், எந்த டிஃப்ரெண்ட் இல்லாமல் முடிச்சாச்சு. ஏன்னா இதை வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஹைட்டு வெட்டுறதெல்லாம் இங்கே வேலைக்காகாது. அதே மாதிரி ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் ப்ளவுஸ் அவங்க மாட்டுறப்ப ஃபினிஷிங் இல்லாமல் போயிடும். ஒரு ப்ளவுஸுக்கு முக்கியமே ஃபினிஷிங் தான். அந்த ஃபினிஷிங் நல்லா இருந்துச்சுன்னா உங்களோட வேலையை யாருமே கோளாறு சொல்ல மாட்டாங்க. இது சின்ன விஷயம் தானே, யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்காங்க. நாளைக்கே ஒரு டெய்லர் உங்கள் ஒர்க்கை பார்த்தா கூடி அது நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இது எங்கே தைச்சிங்க அப்படின்னு கேட்கணும், யார் தைச்சான்னு எங்கே கொடுத்தீங்கன்னு கேட்டுறக்கூடாது. அதனால் அதை கொஞ்சம் கவனமாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபினிஷிங் வந்து உங்களை எப்போவுமே காப்பாற்றும். நீங்கள் பேசலைனாலும் உங்கள் வேலை வந்து பேசும். இப்போ நான் எட்ஜை ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு ஹைட்டையும் நான் செக் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஷோல்டர் ட்ராப் ஆகிறதுக்கு 2 இன்ச்சு தான் நெக் வித் வைக்கணும், 2.5 இன்ச்சு தான் நெக் வித் வைக்கணும், அதுக்கு மேலே வைக்காதீங்கன்னு நிறைய பேர் சொல்லி வீடியோ போடுறாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு வரைக்கும் நான் வச்சு ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். எந்த ப்ளவுஸுமே நெக்கு ட்ராப் ஆகிறதில்ல. ட்ராப் ஆகிறதுக்கு காரணம் என்னங்கிறத முதல் தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி டிப்ஸ் நிறையா வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி நான் அந்த டிப்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கேன். பாருங்கள், தச்சு முடித்தோன்னா எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது நெக்கு ட்ராப் ஆகிற வேலையோ இல்லை அந்த பைப்பிங்கில் ஊடால ஸ்டிச்சு தெரிகிறதோ, ஒவ்வொரு பைப்பிங் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறதோ, அந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோ அடிக்கடி வரணும்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.